சார், மத்தெல்லாம் விடுங்க. அவனுக்கு நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம். அவனுக்கு இது லைஃப் சார்.
என்ன சென்டிமெண்டா பேசுறீங்களா? இந்த சென்டிமெண்ட் எல்லாம் படத்துல வச்சுக்கோங்க, சொந்த லைஃப்ல வேண்டாம், சரியா வராது.
என்ன இது, பைப்ல தண்ணி வரலையே, டேங்க்ல தண்ணி இல்லையோ? நேத்து நைட்டு தானே டேங்க் நிறைய தண்ணியை நிரப்பி விட்டோம், ஏன் இன்னும் தண்ணி வரல? யார் இது இப்படி காலிங் பெல் அடிக்கிறது? இதோ வரேன். யார் நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
என் பேரு பாலன்.
யாரு? ஓ, பிளம்பர் தம்பியா?
ஆமாம்மா.
வாப்பா. ஏம்பா காலிங் பெல்ல இப்படி அடிச்சுட்டே இருப்ப? ஒரு தடவை அடிச்சா நாங்க திறக்க மாட்டோமா?
சத்தம் கேக்குதா இல்லையான்னு அடிச்சு பார்த்தோமா.
நல்லா பண்ண போ. என் மருமக என்னவோ ஏதோன்னு பயந்தே போயிட்டா. இல்ல துர்கா?
ம்.
டேங்க்ல தண்ணி இருக்கு, பைப்ல தான் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். போ, மேல போய் பாரு போ.
சரிங்கம்மா. மாடிக்கு எப்படிம்மா போகிறது?
துர்கா, நீ பிளம்பரை மாடிக்கு கூட்டிட்டு போய் தண்ணி டேங்க காட்டுமா.
சரிங்க அத்தை, வாங்க.